வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் நம்மையும் நம் குலத்தையும் காத்தருளக்கூடிய கன்னி தேவதையுடைய வழிபாட்டை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கன்னி தெய்வங்களுடைய வழிபாடானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, அதே சமயத்தில் மிகவும் சக்தி வாய்ந்ததும் கூட. நம்ம செய்யக்கூடிய தெய்வ வழிபாட்டுக்கு நிகரான ஒரு வழிபாடு கன்னி தேவதை வழிபாடு. கன்னி தேவதையுடைய வழிபாடானது தை மாதம் இரண்டாம் நாளன்று உங்கள் வீடுகளில் மாலை நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். அல்லது மூன்றாவது நாள் தை மாதம் மூன்றாவது நாள் காணும் பொங்கல் அன்று இந்த வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் மாலை நேரத்தில் நீங்கள் செய்யலாம். கன்னி தேவதை வழிபாடு என்பது குடும்பத்தில் சிறிய வயதிலே இறந்து போன கன்னி பெண்களை தெய்வமாக மதித்து வழிபாடு செய்வதே கன்னி தேவதை வழிபாடு. கன்னி தேவதைகளை ஆடி மாதம் அல்லது தை மாதம் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு சிலர் தை மாதம் அல்லது ஆடி மாதம் கன்னி தேவதையுடைய வழிபாட்டை வழக்கமாக வைத்திருப்பார்கள். வழக்கத்தில் இல்லாதவர்கள் தை மாதம் இரண்டாம் நாளன்று இந்த வழிபாட்டினை செய்து கொள்வது மிகவும் நல்லது. திருமண தடையானது நீங்கும், சுமங்கலி பெண்களுக்கு தாலி பாக்கியமானது அதிகரிக்கும், தடைப்பட்டு இருந்து கொண்ட சுப காரியங்கள் அனைத்தும் கைகூடும். பொதுவாகவே தை மாதம் இரண்டாம் நாளானது கன்னி தேவதையுடைய வழிபாட்டுக்கு உரிய நாள். அதிலும் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த நாளானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் உங்களுடைய வீடுகளில் மறைந்து போன சிறு வயதிலே மறைந்து போன கன்னி தேவதைகளை நீங்கள் வழிபாடு செய்வது மிகுந்த நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. குடும்பத்தில் சிறிய வயதிலே இறந்து போன கன்னி பெண்களை தெய்வமாக மதித்து அவர்களை நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய மனமானது குளிர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காத்து அருள்வார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளானது நீங்கும், இல்லத்தில் மகிழ்ச்சி சந்தோஷமானது அதிகரிக்கும், திருமணத்தில் இருந்த தடைகளானது நீங்கும், சுபகாரிய தடைகளானது நீங்கும், சுமங்கலி பெண்களுக்கு தாலி பாக்கியமானது அதிகரிக்கும், வாழ்வில் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியானது ஏற்படும். கன்னி தேவதை வழிபாட்டை வீடுகளில் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். கன்னி பெண்கள், அதாவது இறந்து போன கன்னி பெண்ணுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். படத்தை நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமிக்க பூக்களை கொண்டு நீங்கள் மாலையாக அணிவிக்க வேண்டும். ஜாதி மல்லி அல்லது மல்லிகை மலரை கொண்டு நீங்கள் மாலையாக அணிவிக்க வேண்டும். இரு புறமும் ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வைத்து நீங்கள் உங்கள் வழிபாட்டை துவங்க வேண்டும். இறந்து போன அந்த கன்னி பெண்ணுக்கு பிடித்த உணவு வகைகளை சமைத்து நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இனிப்பு வகைகளை வைத்து வழிபாடு செய்யலாம். பல வகைகளை நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர வெற்றிலை, பாக்கு, பெண்களுக்கான பொருள் அதாவது சுமங்கலி பொருட்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உடைகளை நீங்கள் வைப்பதாக இருந்தால் அந்த வயதுக்கு ஏற்றவாறு அந்த உடையை நீங்கள் வைக்க வேண்டும். சிறு வயது சிறுமியாக இருந்தால் பாவாடை சட்டை இவற்றை நீங்கள் வைக்கலாம். அல்லது சற்று பெரிய பெண்ணாக இருந்தால் தாவணி, பாவாடை, புடவை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு தாம்பூலம் ஒன்றில் இந்த உடைகளை வைத்து மஞ்சள் குங்குமத்தை கட்டாயம் வைக்க வேண்டும். ஒரு விரலை மஞ்சளை வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், வளையல், கண்ணாடி, சீப்பு, மல்லிகை பூ பல வகைகளை நீங்கள் வைத்து அந்த தாம்பூலத்தில் அந்த கன்னி பெண்ணுடைய படத்துக்கு முன்பாக வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயம் அன்றைய தினத்தில் சாம்பிராணி தூபத்தை வீடு முழுவதுமே போட வேண்டும். சாம்பிராணி தூபத்தை போட்ட பிறகு கன்னி பெண்ணுடைய படத்துக்கு முன்பாக படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். வாழை இலையில் நீங்கள் சமைத்து வைத்த, அதாவது அந்த கன்னி தெய்வத்துக்கு பிடித்த உணவு வகைகளை பரிமாற வேண்டும். இனிப்பு வகைகள் கட்டாயம் இடம்பெற வேண்டும். பால் பாயாசம், கேசரி, அதிரசம் இது போன்ற உணவுகளை வைக்க வேண்டும். பல வகைகளை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். இதை செய்த பிறகு அந்த கன்னி பெண்ணை நினைத்து இரண்டு நிமிடங்கள் தியானம் செய்து அந்த கன்னி பெண்ணை மனமுருகி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனைகள், கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற வேண்டும். கன்னி பெண்ணுடைய ஆசீர்வாதமானது முழுமையாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். நீங்கள் படையலாக இட்ட உணவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பூஜையை ஏற்றுக்கொண்டு மனம் குளிர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும். நீங்கள் கேட்ட வரத்தை தர வேண்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்னாலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். கன்னி தெய்வம் தெரியாதவர்கள் பால சொரூபமாக விளங்கக்கூடிய தெய்வங்களான கன்னிகா பரமேஸ்வரி, பால திரிபுர சுந்தரி இந்த தெய்வங்களுடைய திருவுருவ படத்தை வைத்து நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். படைத்த உணவு வகைகளை உங்களுடைய குடும்பத்துடன் நீங்கள் அருந்த வேண்டும். தாம்பூலத்தில் வைத்த சுமங்கலி பொருட்களை திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு தரலாம். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் திருமணமாகாத கன்னி பெண்கள் இருந்தால் அந்த கன்னி பெண்ணுக்கு இந்த தாம்பூலத்தை நீங்கள் தரலாம். அல்லது திருமணமாகாத கன்னி பெண்கள் யாராக இருந்தாலும் அந்த கன்னி பெண்ணுக்கு இந்த தாம்பூலத்தை நீங்கள் தரலாம். இந்த வருடம் தை மாதத்துடைய இரண்டாம் நாள் மற்றும் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் தவறாமல் கன்னி தேவதைகளை வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. இந்த நாளை, அதாவது இரண்டாம் நாளை நீங்கள் தவறவிட்டால் மூன்றாவது நாள், தை மாதம் மூன்றாவது நாள், அதாவது காணும் பொங்கல் அன்று இந்த வழிபாட்டினை மாலை நேரத்தில் உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.